ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்திற்கு முன்னால் நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன்போது வீட்டுக்கு முன்பாக இருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு மேலதிகமாக பாதுகாப்பு வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது.
ඒකාධිපති වියරුවෙන් පක්ෂය වෙලාගෙන ඉන්න රනිල් වික්‍රමසිංහ.
சர்வாதிகாரியாக இந்த கட்சியை வைத்துக் கொண்டிருக்கும் ரணில் விக்ரமசிங்கவை வீட்டுக்கு அனுப்பி ஐக்கிய தேசிய கட்சியை ஆட்சி பீடம் ஏற முடியுமான ஒரு தலைவரை நியமிக்க வேண்டும். எனவே ஐக்கிய தேசிய கட்சி வெற்றி பாதைக்கு செல்வதற்கு வழிவகுக்குமாறு கூறுகின்றோம். இந்த நாட்டு மக்கள் மிகவும் மனவேதனை அடைந்துள்ளனர். இந்த நாட்டு மக்களுக்கு பொய் கூறுகின்றனர். தான் தலைவர் பதவியில் இருந்து நீங்குவதாக கூறுகின்றார். எனினும் ரணில் விக்ரமசிங்க தலைவர் பதவியிலிருந்து நீங்க மாட்டார்.
අපි කියන පුළුවන් නම් පුළුවන් නම්
முடியுமானால் மேல் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு தனது இயலுமையை காண்பிக்குமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு கூறுகின்றோம். தனது தகமையை கட்சி ஆதரவாளர்களுக்கு காண்பியுங்கள். ரணில் விக்ரமசிங்க கட்சியிலிருந்து விலகிய நாளிலேயே ஐக்கிய தேசிய கட்சி வெற்றி பெறும்.
මේ පක්ෂය රනිල් අයින් වෙච්ච දවසට පහුවෙන්ද එක්සත් ජාතික පක්ෂ දිනු.
කරුණා කරලා අපි විපක්ෂ නායකතුමා.
தயவு செய்து ராஜினாமா செய்யுமாறு எதிர்க்கட்சி தலைவரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். வேறு ஒருவருக்கு வழங்கிவிட்டு எமது கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்ல இடமளியுங்கள்.
இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவம் மாற்றமடைய வேண்டும் என வலியுறுத்தி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பேரணி தொடர்பில் இன்று கண்டியில் கட்சி ஆதரவாளர்கள் தெளிவுபடுத்தப்பட்டனர்.
එක්සත් ජාතික පක්ෂයට අවුරුදු පහකට බැරි වුණා පාගමනක් සංවිධානය කරන්න.
அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக ஐக்கிய தேசிய கட்சியினால் ஐந்து வருடங்களில் பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்ய முடியாது போயுள்ளது. எனினும் ரணில் விக்ரமசிங்கவை கவிழ்ப்பதற்கு பேரணி ஒன்றில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் திகதி முதல் அரசாங்கத்தை கவிழ்க்கும் நடவடிக்கையையும் நாம் அந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்க உள்ளோம். எதிர்க்கட்சியினால் எவ்வாறு அழுத்தங்களை பிரயோகிப்பது என்பது குறித்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருக்கு நாம் காண்பிப்போம். நான் அறிந்த விதத்தில் கண்டியில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் மாத்திரமே காணப்படுகின்றனர். அந்த ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்கள் இன்று எங்கே? பெண்களின் லக்மணித்த அமைப்பின் தலைவி சாந்தினி கோன்காகேவுக்கு நேர்ந்ததை அவதானியுங்கள். கண்டியில் ஐம்பது வீதமான பெண்கள் இருக்கின்றனர். இருபத்தைந்து வீதமானோர் ஐக்கிய தேசிய கட்சியின் பெண் ஆதரவாளர்களாக இருப்பதாக கூறிய போதிலும் அந்த பெண்கள் ஐக்கிய தேசிய கட்சியினருக்கு வாக்களிக்கவில்லை. இவ்வாறானவர்களே ரணில் விக்ரமசிங்கவின் செயற்குழுவில் உள்ளனர்.
ඊයේ ගිහිල්ලා තියෙනවා.
கிராம்பே அனுநாயக்க தேரரை சந்திப்பதற்காக நேற்றைய தினம் சென்று இந்த பேரணியை நிறுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பிக்குகள் முன்னணியில் இருந்தவர் கிராம்பே அனுநாயக்க தேரர். ஐக்கிய தேசிய கட்சியின் பிக்குகள் முன்னணியை ரணில் விக்ரமசிங்க நிராகரித்திருந்தார். நாங்கள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஐக்கிய பிக்குகள் முன்னணியின் கூட்டம் ஒன்றை நடத்தியிருந்தோம். அதனை நீங்கள் அறிவீர்கள். அந்த கூட்டத்திற்கு சென்றவர்களின் உறுப்புரிமையை ரணில் விக்ரமசிங்க ரத்து செய்தார். நிர்கதி நிலைமையை தற்போது எதிர்நோக்கியுள்ளமையாலும் இந்த பேரணியை நிறுத்துவதற்காகவும் கிராம்பே ஆனந்த தேரரிடம் சென்று ஐக்கிய பிக்குகள் முன்னணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என ரணில் விக்ரமசிங்கே கூறுகிறார். இந்த பேரணியை நாம் நிறுத்த மாட்டோம்.
ரணில் விக்ரமசிங்கே கட்சியின் தலைமைத்துவத்திலிருந்து விலகும் பட்சத்தில் மாத்திரமே இந்த பேரணியை நாம் நிறுத்துவோம். இல்லாவிடின் இந்த பேரணி முன்னெடுக்கப்படும். இவர் தலைமைத்துவத்திலிருந்து விலக வேண்டும் என்று பிரதேச சபை உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் என அனைவரும் கூறுகின்றனர். இது மக்களின் போராட்டம். இந்த தலைவர் இருக்கும் வரை வாக்களிக்க மாட்டோம் என்று கிராமம் ஒன்றுக்கு செல்லும் போது தொண்ணூத்தி ஒன்பது வீதமான மக்கள் தெரிவிக்கின்றனர். ரணில் விக்ரமசிங்கே, மங்கள சமரவீர ஆகியோர் என்ன செய்கின்றனர்? வீட்டில் இருக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றனர். வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கின்றனர். அதை மாத்திரமே இவர்கள் செய்துள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து ரணில் விக்ரமசிங்க வெளியேற வேண்டும் என எடுத்துக் கூறுமாறு மினுவங்கொடையில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பாலித்த லிகினிய குமாரவிற்கு நேற்று அறிவித்தனர். எமது வாக்கு பலம் இருபது வீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. கட்சியினுள் பல்வேறு பிரச்சினைகள் உருவாக்கியுள்ளன. எனவே ஏனைய மாகாண சபைகளில் வெற்றி பெறுவதற்காக ஏதாவது செய்ய வேண்டும். கட்சியின் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக எனக்கு உங்களின் ஆலோசனைகள் அவசியம்.
පක්ෂයේ ඡන්ද ප්‍රතිශතය වැඩි කරගන්න අපි මොනවද කරන්න ඕන? ඒකට මට ඕගොල්ලන්ගේ අදහස් අවශ්‍යයි.
ඉස්සෙල්ලාම මගේ යෝජනාව මේ නායකතුමා අයින් වෙන්න.
எனது யோசனை, முதலில் இந்த தலைவர் விலக வேண்டும். அடுத்ததாக நாற்பத்தைந்து வீதமான மக்களை வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிப்பர். மக்கள் அணி திரள்வதற்கு உள்ள பாரிய தடை ரணில் விக்ரமசிங்கவே. எனவே இவர் இதிலிருந்து செல்ல வேண்டும்.
අපේ පක්ෂයට හෙන ගැහලා තියෙන ඕක තමයි. මේ ප්‍රශ්නේ ඉවරයි. ප්‍රධාන දේ ඒකයි.
හැමදාම ඉතින් උයන් පිගාන ඉවරයි.
ඊළඟ
අපිට බැහැ මේ
முதுகெலும்பில்லாத தலைவருடன் எமக்கு முன்னோக்கி செல்ல முடியாது. நாம் அரசியல் செய்த முறை உங்களுக்கு தெரியும். மக்களின் நாடி துடிப்பை அறிந்த தலைவர்களே எமக்கு அவசியம்.
කරන දේ කියන කියන දේ කරන නායකයෝ.
தொடர்ந்து இவரே தலைவராக இருக்க முயற்சி செய்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. இதனை யார் மாற்றி அமைப்பர்? அடுத்த தேர்தலில் அவர் சென்றால் என்ன நடக்கும்? நானும் நீங்களுமே இருப்போம். இதற்கு மாற்று தீர்வு என்ன? உங்களுக்காக உயிர் துறக்க வேண்டுமாயின் நாம் வருவோம். அதில் நமக்கு பிரச்சனை இல்லை.
දැන් ඔයගොල්ලන්ගේ අදහස් මතු වුණා පක්ෂ නායකත්වයේ සම්බන්ධ.
நீங்கள் உங்கள் கருத்துக்களை கூறினீர்கள். கட்சித் தலைவர் தொடர்பிலான விடயங்கள் தெரிவிக்கப்பட்டன. எனவே பெரும்பான்மையினர் ஒரே நிலைப்பாட்டில் உள்ளமை தெரிகிறது. இந்த கட்சியிலிருந்து எவரையும் நீக்க வேண்டிய அவசியமில்லை என்பதனையே நான் காண்கின்றேன். இங்கு வெளியிடப்பட்ட கருத்துக்களை உயர் இடத்திற்கு நான் அறிவிக்க நடவடிக்கை எடுப்பேன்.
අපේ මේ සංවිධායක වැඩපිළිවෙල හරහා ඉහළට දැනුම් දෙන්නම්.